வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Super singer title வெற்றி பெற்றதுக்கப்புறம் gayathri அவங்களுக்கு போகிற இடங்கள்லாம் வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்குது. அதுவும் அவங்களோட சொந்த ஊரான தேனி மாவட்டத்தில் சொந்த ஊர் மக்கள் எல்லோருமே பாராட்டு விழாவே நடத்திட்டாங்கன்னே சொல்லலாம். சமீபத்தில் கூட தேனி மாவட்ட எம்பி தமிழ்ச்செல்வன் அவர்கள் gayathri அவங்களுக்கு விருது கொடுத்து பாராட்டியிருந்தார். இதே போல் சமீபத்தில் தேனிசை தென்றல் தேவா அவர்களுமே gayathri அவங்களையும் super singer டீமையுமே அவரோட ஸ்டூடியோ கூப்பிட்டு எல்லோருமே பாட வச்சு ரசித்தார். இப்படி பலராலும் பாராட்ட பெற்று வர gayathri அவங்க சமீபத்தில் பல இசை கச்சேரிகள்லையுமே பாடிட்டு வராங்க. இதே போல் வர்ற ஆகஸ்ட் 10ஆம் தேதி தேனி மாவட்டத்துலேயுமே விவசாய கண்காட்சி ஒன்றில் gayathri அவங்க பாட்டு பாட போகிறாங்க. இந்த நிகழ்ச்சி அம்பி வெங்கடசாமி நாயுடு மண்டபத்தில் நடக்குது. காலை 8:30 மணிலேருந்து மாலை 8:30 மணி வரைக்கும் இந்த விவசாய கண்காட்சி நடக்குது. இதில் gayathri அவங்களும் பாட போகிறாங்கன்றது தான் குறிப்பிடத்தக்கது. தேனி மாவட்டத்தில் முதன்முறையாக நடக்க போகிற இந்த விவசாய கண்காட்சியை வந்து பார்த்து அதே போல் gayathri அவங்களோட பாடலையும் கேட்டு ரசிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.